வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கருப்பு பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கே போய்க்கிருக்கோம் அப்படின்னா, நம்ம திருச்சி Sadhana வந்து இன்னைக்கு வந்து திருச்சி Sadhana வந்து என்ன மீசமணியனே வராரு, அவரே சொல்லுவார். நீ எங்கே போய் ஆனால் எங்கனே போய்க்கிருக்க சொன்னேன். இதுவரை உமிச்சியை மறைக்கல சொல்லு.
திருச்சி Sadhana ஆண்டி வீட்டுக்கு இன்னைக்கு வந்து வீடு புது வீடு கட்டியிருக்காங்க ஆண்டி.
ஆ ஆ
அந்த வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சுறாங்க.
ஆ
நாங்கள் எல்லாரும் போய் பால் காய்ச்ச போகிறோம்.
இப்போ நம்ம எல்லாம் எங்கே போகிறோம்?
ஆமாம்,
பால் காய்ச்ச போகிறோம்.
ஆண்டி வீட்டுக்கு பால் காய்ச்ச போகிறோம்.
பால் காய்ச்ச போகிறோம். ஆமாம், தம்பி சொல்கிறாப்புல.
பால் காய்ச்ச ஆண்டியை செஞ்சுட்டு வர போகிறோம்.
ஆமாம், மொய்.
மொய். ஆமாம் நண்பர்களை, தப்பாக நினைக்காதீங்க.
தப்பா எடுக்காதீங்க கம்முன்னு.
அதாவது நண்பர்களே என்னன்னா, நம்ம திருச்சி Sadhana வந்து அவங்க வந்து நம்ம கன்னடத்து பைங்கிளி, ஏன்னா அதில் கருங்குயில், காஷ்மீர் ரோஜா.
காஷ்மீர் ரோஜா.
ஆமாம் ஆமாம், அது வந்து என்ன உழைச்சு அவங்க வந்து யூடியூப்பில் முன்னேறி இன்னைக்கு வந்து ஒரு இன்னைக்கு வந்து ஒரு வீடு, பெரிய வீடு ஒன்று கட்டியிருக்காங்க.
முள்ளுல ரோஜா.
அந்த வீட்டுக்கு வந்து அந்த வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் இன்றைக்கி போகிறோம், புரியுதுங்களா? ஏன்னா அந்த வீட்டுக்கு வந்து இன்றைக்கி வீடு கட்டியிருக்காங்க. வீடு ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் எல்லாரும் மீசமணி அண்ணன் எல்லாரும் போய்க்கிருக்கோம்.
நீங்கள் நம்புனா நம்ப, நான் முன்னாடி ரோட கூட பாருங்க, அங்கே தான் போய்கிட்டு இருக்கேன் ஆண்டி வீட்டுக்கு.
ஆமாம் ஆமாம், அங்கே பாருங்கள், இந்தா போய்க்கிருக்கோம் போய்க்கிருக்கோம் அங்கே தான் போய்க்கிருக்கோம்.
பாருங்க, ஆண்டி வீட்டுக்கு போயிருக்கேன்.
அப்போ என்னன்னா நாங்கள் அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து வீடை காமிக்கிறேன். வீடு எப்படி இருக்கு பாருங்கள், Sadhana வை காமிக்கிறேன், எல்லாம் காமிக்கிறேன். இதில் என்ன ஒரு விஷயம்னா, Sadhana வுக்கும் மீச மணியனுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஏன்னா அது உண்மையாக பொய்யா நீயே சொல்லேன்.
இருந்துச்சு, இப்போ இல்லை.
அதாவது தொடர்புனா நீங்கள் தப்பான தொடர்பு நினைக்காதீங்க.
சேரமணி உள்ளே பூந்துட்டேன். திருட்டு நாய் அவன் உள்ளே பூந்துட்டேன் தலைவரே.
ஆ செதச்சிட்டா
என் வாழ்க்கையை செதைச்சிட்டேன். இன்னைக்கு தான் ரீசார்ஜ் பண்ண போகிறேன் எனக்கு ஆண்டிக்கு.
ஆட்டிக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம்
ஆமாம், ரீசார்ஜ் பண்ண போகிறேன். நானும் ஆண்டி தொடர்பு ஏற்ப ஏற்படுத்திக்கிற போகிறோம்.
என்னன்னா ஸ்டேரிங் எப்படி விட்டுறாத நீ பாட்டுக்க.
ஐயோ
அது என்னன்னா திருச்சி Sadhana அவங்க வந்து பிராங்க் ஷோலாம் பண்ணுவாங்க. அப்போ வந்து மீசம் பண்ணின்னு அவங்க நடிப்பாங்க. இந்த பசங்க நம்ம பசங்க தான், மதுரை தம்பி யூடியூப் சேனல் தம்பி.
மதுரை டுவெண்ட்டி.
மதுரை டுவெண்ட்டி.
ஆ மதுரை டுவெண்ட்டி யூடியூப் சேனல் நம்ம பசங்க தம்பி, நம்ம ஊருக்கார பயில, நம்ம நம்ம ஊருக்கார பயில பாசக்கான பேர், உங்களுக்கு ஊருக்கே தெரியும் மதுரைக்காரங்க எப்படி இருப்பாங்கன்ட்டு. அதனால் வந்துட்டு இப்போ நாங்கள் இங்கேருந்து எல்லாரும் திருச்சி வந்து என்ன ஊருன்னு நச்சலூர், நச்சலூருக்கு நம்ம வண்டியில் காரில் போய்க்கிருக்கோம்.
ஆமாம், நச்சலூர். தம்பி எங்கேடா எந்த கட்டுறான் பாருங்கடா, கட்டை விட்டா போச்சுடா சண்டாளைங்களா.
அதனால் அதனால் நாங்கள் போயிட்டு திருச்சி Sadhana போயிட்டு அங்கே வீடு போய் காமிக்கிறோம். வீடையும் பாருங்கள், ஆளையும் பாருங்கள், எல்லாத்தையும் பாருங்கள். ஆமாம், எல்லாத்தையும் பாருங்கள்.
பேக்கரி இருக்குங்க, அந்த பேக்கரியில இருந்து அப்படியே லெஃப்டா
நீங்கள் கண்டிப்பான முறையில் வந்துட்டு திருச்சி Sadhana வுக்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். என்னண்ணே?
கண்டிப்பாக திருச்சி மென்மேலும் வளரணும், பல படங்கள் நடிக்கணும், என்னோட சேர்ந்து நடிக்கணும், தம்பிகளுக்கு பிராங்க் வீடியோ பண்ணி தரணும்.
ஆமாம். ஆ ஆ
வேற என்ன நீங்கள் சொல்லுங்கள்.
இதே மாதிரி பல இடத்துல பால் காய்ச்சி.
சிரிக்காதீங்கண்ணே, சிரிக்காதீங்க, வைக்க வைக்க மாதிரி.
அதாவது திருச்சி Sadhana வந்து இன்னமும் பல வீடு இந்த மாதிரி வீடு கட்டணும். அதே மாதிரி சூர்யாவும் அந்த மாதிரி டெவலப் ஆகணும். என்னண்ணே?
ஆமாம், மென்மேலும் வளரணும் சூர்யா ஆண்டியும்.
கண்டிப்பானே. ஆமாம் ஆமாம், சூர்யா.
கண்டிப்பாக ஆண்டி, சூர்யா ஆண்டி நீங்களும் வளரணும்னு இந்த மீசமணி சார்பாக வாழ்த்துறேன்.
ஆ ஆமாம்
நீங்கள் என்னைக்கு வீடு கட்டி பால் காய்ச்ச போகிறீங்க?
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் வந்து காய்ச்சுறோம் பாலை.
நானு கருப்பண்ணே, அப்புறம் தம்பி மதுரை டுவெண்ட்டி செல்.
ஆ காத்து. ஆமாம்
டேய் பேசுங்கடா, ஊமையா ஊமையா இருப்பாங்க.
ஆமாம். ஏன்னா ரவுடி பேபி ரவுடி ரவுடி பேபி சூர்யாவும் Sadhana வும் வந்து எப்பவுமே ஒரு தொடர்புல இருப்பாங்க.
நெருங்கிய தோழர்கள்.
நெருங்கிய தோழர்கள், நெருங்கிய நட்புகள் ரெண்டு பேரும்.
ஆமா,
ரெண்டு பேரும் இப்போதான் பூ பூத்த மலர்கள் ரெண்டு பேரும். அதனால் ரெண்டு பேர்த்துல ஒரு ஆள் வீடு ஒரு ஆள் வீடு கட்டினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன நீ சொல்கிறது?
சிறப்பா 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 இருக்கும்.
சிறப்பாக இருக்கும்.
அவங்களையும் வாழ்த்துவோம்னே.
ஆமாம், அவங்களையும் வாழ்த்துவோம். எல்லாரும் போகிறோம்.
ஆண்டி வீட்டு நீங்க போற மாதிரி அவங்க வீட்டுக்கும் போறோம். வீடு கட்ட சொல்லுங்க டக்குன்னு.
ஆமாம்.
ஆமா,
இப்போ அங்கே போட்டோ எடுப்பாங்கல்ல, என்ன பண்ணுவீங்க? போட்டோவில் போய் போஸ்ட் கொடுப்பீங்களா ஆண்டியோட சேர்ந்து?
போஸ் நான் ஆண்டியோட சேர்ந்து போஸ் கொடுப்பேன்.
ஆ
ரோஸ் கொடுப்பீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு ரோஸ் கொடுப்பீங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்காரர் வருவார் பாருங்க.
ஏய் வெக்க வெக்கமா இருக்க பையாப்பா, நீ வேற அண்ணே.
ஆ
சரி, வீட்டுக்காரங்க நொங்கு எடுத்து போடாங்க சண்டாளைகளா.
நீங்கள் வேற ஒரு மாதிரியா பேசுறீங்க.
ஆமா.
ஒரு இந்த கீரை போடாமல் வேற கீரை போட்டுற போறாரு.
ஐயோ சீச்சி அண்ணே ரெண்டு இது சரியா.
ஸ்டேரிங் அங்கிட்டு விட்டுற போறாரு. வண்டி ஓட்ட விடுங்கப்பா நீங்க அவரை.
எப்பா நீங்களாம் வந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா.
பரவாயில்ல, இன்னும் மென்மேலும் நிறைய வீடு கட்டணும். எங்களுக்கெல்லாம் வாடகை கொடுக்கணும் வீடு.
கண்டிப்பா உனக்கு வாடகை விட்டு நான் மொட்டை அடிச்சு போக வேண்டியதான்ட்டாங்க. முதல்ல தங்குறது என்ன தம்பி?
ஆமா ஆமா,
ஆமா, நீ நல்ல நல்ல வீடியோஸ் போட்டுட்டு இருக்க, நிறைய ஒரு ஜோக்கான வீடியோஸ் எல்லாம் போட்டுருக்க, நல்லா இருக்குது. ஆ சூப்பரா இருக்கு தம்பி. இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். என்ன யூடியூப் சேனல் நீ?
இதில் பார்த்தேன்றீங்க, அப்புறம் என்ன இப்படி
அட இருடா, என்ன மறந்துட்டேன்டா. ஒரு தடவை இந்த இவனை கூட்டி வந்து என்ன பிராங்க் பண்ணதானே, அதான் பேர் மறந்துட்டேன்.
ஆமா ஆமா, அது வந்து இங்கே வச்சுக்கிட்டீங்க, ஆளே காணோம்.
அப்பா கை ஒடிச்சது.
வீட்டில் வைக்கிறாங்க அக்கா, எங்க அவரை காணோம், எங்க ஆள் ஓடி பார்க்கணும்.
ஆமா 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 ஆமா.
சரி தம்பி.